நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் ஆஃபர் தான். நீங்கள் காரோ பைக்கோ இருந்ததுன்னா நம்மகிட்ட கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான காரை உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் உங்களுக்கு அஃபர்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கார்களுக்காக நம்ம இப்போ ஆஃபராக வந்து கோல்டு காயின் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம போயம்பாளையம் பிரான்ச்சில் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஊத்துக்குளி ரோடு பிரான்ச்சில் இப்போதைக்கு கிடையாது. நெக்ஸ்ட் மந்தில் பண்ண போகிறோம். அது கொஞ்சம் சூப்பராகவே பண்ணலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு இங்கே போயம்பாளையம் ஆஃபீஸில் நீங்கள் எந்த கார் எடுத்தீங்கனாலும் சரி, லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, என்ன வண்டி எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கோல்டு காயின் கம்பல்சரி இருக்குது. அது போக அடிஷ்னல் கிஃப்ட்டாகவும் 2-3 கிஃப்ட் பிளான் வச்சிருக்கோம். அதையும் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நியர்பை A1 ட்ரூல்ஸ் ஓம் சக்தி சில்க்ஸ் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே டவுன் பேமெண்ட் வெஹிக்கிளாக கொண்டு இருக்கோம். லோ டவுன் பேமெண்ட்டில் இருக்குது. 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபா கட்டினீங்கன்னா நிறைய வண்டி எடுக்கிற மாதிரி இருக்குது. என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குன்னு உங்களுக்கு ரொம்பவே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாய் இயான். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. 2014 மாடல். ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,98,000 போட்டிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு கையில் 10,000 ரூபா இருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். Next one Bolero 2016 model, second owner, FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. AC, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. TN 88 Namakkal registration. Tyre பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. இன்டீரியர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நூடுல்ஸ் மேட்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராகவே இருக்குது. ZLX variant. வெஹிக்கிளோட ஓவர் அவுட் லுக்கும் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டென்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,78,000 கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்த ரெண்டு காருக்குமே பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் ஆஃபர் இருக்குது. எடுக்கிற எல்லா காருக்குமே இருக்குது. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 இருந்தால் போதும், தாராளமாக எடுத்துக்கலாம். Next one Fluence, Renault Fluence பார்த்தீங்கன்னா 2014 மாடல் ஃப்ளூயன்ஸ். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. 14 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. 2,68,000 கோட் பண்ணியிருக்கேன். இதோட மார்க்கெட் இன்னைக்கு ரேட்டுக்கு 3 3.25 வரையும் போயிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் 2014 மாடல் ஷிஃப்ட் ரிச் VDI, ஷிஃப்டோட engine தான் வரும் இதுக்கும். வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. 15 ரெஜிஸ்டருங்க. வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்குது. டீசல் இன்ஜின். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.68 கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெக்ஸ்ட் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் ஒன் ஆல்டோ 800 இருக்குங்க. TN 65 ரெஜிஸ்ட்ரேஷனில். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. 2018 மாடல், 2 ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். எஃப்சி லைவ்ல இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்க வெஹிக்கிள். வண்டியோட கண்டிஷன், இன்டீரியர், அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும்.
மைலேஜ் பொறுத்தளவுக்கு 20 24 வரையுமே நீங்கள் தாராளமாக இந்த வண்டியை கொண்டு வரலாம். டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் 90% இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் நான் கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 3,18,000 தான். ஃபிக்ஸட் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஃபிகோ இருக்குது. ஃபிகோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் தான். 2011 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வெஹிக்கிள் லாக்கில் இருக்குது. 11 மாடல், டீசல் இன்ஜின், மைலேஜ் 25 கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணிருக்கிறது 1,78,000 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் 2014 மாடல் டட்சன் கோ. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கோ டி இது. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2014 மாடல், ரெண்டு ஓனர். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது 5 சீட்டர் வெஹிக்கிள். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கோட் பண்ணியிருந்தது 2.68, 2.70ல் கோட் பண்ணியிருந்தோம். நம்ம ஆஃபர் ப்ரைஸாக கொண்டு இருக்கிறது 2,28,000 மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. கையில் வெறும் 20,000 இருந்தால் போதும், தாராளமாக இந்த வண்டியை லோன் பண்ணிக்கலாம். ஆல்டோக்கு 10,000 இருந்தால் பண்ணிக்கலாம். ஃபிகோ பொறுத்தளவுக்கு ஒரு 40,000 டவுன் பேமெண்ட்டில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இதுவும் லோ டவுன் பேமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு 2016 மாடல் ரெடி கோ. பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வெஹிக்கிள் கிளாரிட்டிஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. AC working, power steering working, power windows ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோ பட்ஜெட்டில் கோட் பண்ண போகிறோம். 2,28,000 மட்டுமே, ஃபிக்ஸட் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் 2017 model Eon, TN 83 registration, second owner இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்டில் ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 2,98,000 மட்டுமே. வென்டோ 2011 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஒரு 60%ல் இருக்குது. பைக்கோட பாடி லைன்லாம் ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. No replacement vehicle. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், ஹைலைன் வேரியன்ட் இது. இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். மைலேஜ் பொறுத்தளவுக்கு இந்த வண்டி தாராளமாக ஒரு 20 22 கொண்டு வரலாம். ரியர்லேயும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ரொம்ப ரீசனான ப்ரைஸ் தான். இன்றைக்கி டேட்டுக்கு மார்க்கெட்டில் 3.25 3.5 வித்துட்டு இருக்க வண்டியை 2,98,000 கோட் பண்ணியிருக்கேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு 50,000 இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது போக நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. அது போக நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கோல்டு காயின் ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இது போக இன்னமும் ரெண்டு மூணு ஆஃபர் கொண்டு வர போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதில் என்னென்ன அப்டேட் பண்ண போகிறேன். இந்த ஆஃபர் இப்போதைக்கு போயம்பாளையம் ஆஃபீஸ் மட்டும் தான் நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி என்ன வண்டி பிடிச்சிருக்கோ நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு லோன் ஆப்ஷன் என்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். இல்லை ரெடி கேஷ்க்கு எனக்கு 10 நாள் 15 நாள் டைம் வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். எல்லாத்துக்குமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். லோன் போனீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸு, ரெடி கேஷ்னால் வந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுப்போம் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். எங்களால் என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள். Thank you.